ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போயிட்டு என்ன அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேங்கிறத பார்க்கலாம். பிஸ்கெட் வாங்கினேன். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வெத்தலை சேவை. அப்புறம் பையனுக்கு பிஸ்கட்டு பத்து ரூபாயில் ரெண்டு.
சிபி.
இஞ்சி, பட்டை பாக்கெட்டு, சிக்கன் மசாலா, பூண்டு.
ஹாய் சொல்லு சிபி.
அப்புறம் சிக்கன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு. வாங்க. ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்தேன். ஆறு மணிக்கு வந்து நான் என்னென்ன வேலை பார்க்குறதுன்னு நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ மட்டனா?
மட்டன்.
உனக்கு என்ன வேணும்?
மட்டன்.
மட்டன் வேணுமாடி? ஓகே, சாப்பிடலாம். வைங்க, அம்மா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு தரேன்.
நானே.
பார்த்துடலாம் நண்பர்களே. சிக்கன் குழம்பு தான் வச்சேன் வேலைக்கு போயிட்டு வந்து. ஆ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சிக்கன் குழம்பு. சாப்பிட்ற வேண்டியதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து என்ன வீடியோ போடணுங்கிறதும் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். இப்போ சாப்பிட்றலாங்களா? வாங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னா ஒயிட் ரைஸ் சிக்கன் குழம்பு. பாருங்க. ம் உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களாங்கிற கமெண்ட் சொல் பண்ணுங்க.
சிபி இங்க இரு. இங்க ஃப்ரெண்ட்ஸ் சிபியே.
சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். சொல்ல முடியாதா?
நல்லா இருக்கா சிக்கனு? மட்டன் நல்லா இருக்கா?
போமா.
ஓகே.
சூப்பரா இருக்கு குழம்பு. ம் வெங்கடேஷ், இங்க வாங்க தம்பி.
வாங்க தம்பி.
ஓகே, பாய்.